சிவாஜிக்கு நான் சொன்ன ஜோசியம் பலிச்சிருச்சு, எட்டனா காசு, மனோரமா பயங்கரமாக அழுதுட்டாங்க. இந்த மாதிரியா ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி வந்துட்டு இப்போ நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி பல முன்னணி நடிகர்களோட நடிச்சிருந்தாலுமே நடிகர் சிவாஜியோட நடிக்கும்போது ஏற்பட்ட அனுபவம் குறித்து இப்போ ரீசெண்டாக வந்துட்டு அவர் பேசியிருக்கிறாரு. அதே நேரத்தில் வெண்ணிற ஆடை மூர்த்தியை நடிகராகவே பலருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் அவர் ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறது கண்டிப்பாக எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஜீ தமிழில் ஜோதிட நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்தில் வெண்ணிற ஆடை மூர்த்தி ஜோதிட நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் போது வெறும் ஜோதிடத்தை மட்டும் சொல்லாமல் அதோட சார்ந்த புராண கதைகளையுமே சொல்லி பலரையுமே வியப்பில் ஆழ்த்தியிருந்தார். இந்த நிலையில தான் வெண்ணிற ஆடை மூர்த்தி நடிகர் சிவாஜி கணேசனுக்கு சொன்ன ஜோதிடம் பலித்தது குறித்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவரே மனம் திறந்து பேசியிருக்கிறாரு. அதில் வெண்ணிற ஆடை மூர்த்தி பேசும்போது, ஒரு முறை நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது சிவாஜி சார் அங்கே வந்தார். சிவாஜி சார் என்கிட்ட நல்லாவே பேசுவார். அப்போ என்கிட்ட நீ எல்லாருக்கும் ஜோசியம் சொல்லுவியாமே, அப்போ எனக்கும் சொல்லு இந்த மாதிரியா கேட்டார். அதுக்கு நான் சும்மா சொல்லு அப்படின்னா எப்படி சொல்கிறது, உங்கள் ஜாதகத்தை கொடுங்க இந்த மாதிரியா கேட்டேன். அதுக்கு அவர் நாளைக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க இந்த மாதிரியா சொன்னார். அதே போல் அடுத்த நாள் என்னுடைய கையில் அவருடைய ஜாதகம் வந்தது. அதை நான் பார்த்துட்டு, சார் உங்களுக்கு வர்ற பிப்ரவரி மாதத்தில் கவர்மெண்ட் ஆர்டர் ஒன்று வரும் இந்த மாதிரியா சொன்னேன். அவர் என்ன விஷயமா இருக்கும் இந்த மாதிரியா கேட்டார். அதுக்கு நான் அது எனக்கு சரியாக தெரியல சார், ஆனால் பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் மட்டும் கிடைக்கும் இந்த மாதிரியா எனக்கு தெரியுது இந்த மாதிரியா சொல்லியிருந்தேன். அதே போல் அவருக்கு பிப்ரவரி மாதத்தில் ராஜ்யசபாவில் இருந்து சீட்டு கிடச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா சில மாதங்கள் கழித்து நான் அவரோட இன்னொரு படத்தில் நடித்தேன். அப்போது அவர் என்கிட்ட, நீ சொன்ன மாதிரியே நடந்துட்டுப்பா, எல்லாரும் என்ன வந்து பார்க்க வந்தாங்க, நீ ஏன் வரல இந்த மாதிரியா கேட்டார். நான் அதுக்கு நான் சொன்னது நடந்தால் நீங்கள் தானே சார் என்னை வந்து பார்க்க வரணும் இந்த மாதிரியா சொன்னேன். அவர் அப்படியே சிரிச்சிட்டாரு. அதே போல் சில நேரங்களில் என்னை காமெடியனே இங்கே வா இந்த மாதிரியா தான் கூப்பிடுவார். நான் போனால் ஏதாச்சும் காமெடி சொல்லு இந்த மாதிரி சொல்லுவார். நான் அதுக்கு காமெடியெல்லாம் சும்மா சொல்ல முடியாது, காசு வாங்கிட்டு தான் சொல்லுவேன் இந்த மாதிரியா சொல்லுவேன். அதுக்கு தன்னுடைய அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு இவனுக்கு ஒரு எட்டனா கொடு இந்த மாதிரியா சொல்லுவார். அதுக்கு நான் எட்டனா கொடுத்தா அதுக்கு தகுந்த மாதிரியா தான் காமெடி சொல்லுவேன், அது ஓகேவா இந்த மாதிரியா கேட்க அவர் அதை கேட்டு பயங்கரமாக சிரிச்சிடுவார். இந்த மாதிரியா நடிகர் சிவாஜி கணேசன் குறித்து நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதே போல் நடிகை மனோரமா குறித்துமே அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா வெண்ணிற ஆடை மூர்த்தி பேசியிருந்தாரு. அதில் மனோரமா போல ஒருத்தங்களை நான் பார்த்ததே கிடையாது, அவங்க ரொம்பவே பாசமானவங்க, நான் அவங்க கூட நிறைய முறை வேலை பார்த்துருக்கேன், என்னை எல்லா இடங்கள்லையுமே தம்பி தம்பின்னு தான் கூப்பிடுவாங்க. ஒரு முறை நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிருந்தப்போ அவங்க இருந்ததை கவனிக்கலை, எல்லார்கிட்டேயுமே பேசிகிட்டு இருந்தேன். அப்போது மனோரமா என்னை கூப்பிட்டு, நீ என்னை மட்டும் ஒதுக்கி வச்சிட்டியா, அப்போது என்னை பற்றி ஏதோ உனக்கு கோபம் இருக்குல்ல, அதனால தானே நீ என்கிட்ட பேசலை, நீ என்றைக்குமே என்னுடைய தம்பி தான், நீ என்கிட்ட பேசலைன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும் இந்த மாதிரியா பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது அவங்களே அறியாமல் அவங்க கண் கலங்கிட்டாங்க. அவங்க அழுறதை பார்த்து நான் பயங்கரமாக பதறி போயிட்டேன். அதே போல் அவங்க நடிப்பிலையுமே ரொம்பவே கெட்டிக்காரங்க. அவங்க நடித்த காட்சிகள் அவங்களுக்கு பிடிக்கிற வரைக்குமே இயக்குனர்கிட்ட இன்னொரு டைம் நான் நடிக்கவா இந்த மாதிரியா கெஞ்சி கெஞ்சி கேட்டுட்டு இருப்பாங்க. நம்மக்கிட்ட யாராச்சும் ஒரு காட்சி நடித்தது போதும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னால் நம்ம விட்டுடுவோம். ஆனால் மனோரமா அவங்களுக்கு திருப்தி ஆற வரைக்குமே அதே காட்சியில் மூணு நாலு முறையாச்சும் நடித்து சரி பண்ணுவாங்க. இந்த மாதிரியா வெண்ணிற ஆடை மூர்த்தி பார்த்தீங்கன்னா மனோரமா குறித்தும் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.